திமுகவால் கட்சியை இழந்த தமிழ் சொந்தங்கள் இப்பொழுது புரிகிறதாடா சீமானின் பாதை என்ன அப்படிங்கிறத அவர்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காகவே இந்த காணொலி. இன்றைய தினம் ஒரு மிக முக்கியமான விடயத்தை தேர்தல் ஆணையம் பதிவு செய்திருக்கு. அது என்ன அப்படின்னா, தொடர்ந்து தனது கட்சிகளுடைய பதிவு அப்படிங்கிறது இல்லையா, அது வந்து அவர்களது வாக்கு சதவீதம் வெற்றி தோல்வியை குறித்து தான் அந்த விஷயம் தீர்மானிக்கப்படுகிறது. அதில் தொடர்ச்சியாக உதயசூரியன் சின்னத்திலே நின்றுகிட்டு அதன் மூலியமாக போட்டியிட்ட பல கட்சிகளை தேர்தல் ஆணையம் அவர்களது பதிவையே ரத்து செய்திருக்காங்க. இந்த நிகழ்வு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. தமுமுக அப்புறம் கோமா தேகா பதிவு வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. மாற்று கட்சியுடைய சின்னத்துல தொடர்ந்து போட்டியிட்டு வந்த ஜான் பாண்டியன் தலைவராக உள்ள தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பதிவு ரத்து செய்யப்பட்டிருக்கு. அவர் மட்டும் இல்லாம கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியுடைய பதிவையும் ரத்து செய்திருக்காங்க. இன்னொரு விஷயம், தமிமுன் அன்சாரியுடைய மக்கள் ஜனநாயக கட்சியுடைய பதிவையும் ரத்து செய்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்ட இவர் பத்தொன்பது இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் போட்டியிடாமல் இருந்ததால பதிவையே ரத்து செய்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அனைவருக்கும் அறிந்த ஜவஹருல்லா அவர்களுடைய கட்சியின் பதிவும் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா மனிதநேய மக்கள் கட்சியுடைய தலைவராக இருந்த இவருடைய அந்த கட்சியுடைய பதிவையும் தேர்தல் ஆணையம் ரத்து செய்திருக்கிறது. கடந்த மூன்று தேர்தல்களில் திமுகவுடன் கூட்டணியில உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிட்டு வந்த மாமக தனி சின்னத்துல போட்டியிடாதால இந்த பதிவு வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இவர்கள் அனைவரும் தமிழ் சொந்தங்கள்ங்கிறது நமக்கு மாற்று கருத்து இல்லை. அவர்கள் செய்யக்கூடிய அந்த அரசியல் மேலேயும் நமக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் என்ன செய்வது, கட்சியை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு மக்களுக்காக நிற்க முடியாமல் கட்சிக்காக ஓடி ஒளிஞ்சாங்களே, இப்போ அந்த கட்சியே இல்லைன்னு ஆகிற அளவுக்கு சூழல் ஏற்பட்டுருச்சு. இப்போ இதற்கு யார் பதில் சொல்லுவா? உங்களை நம்பி வந்த அந்த தொண்டர்களுக்கு என்ன பதில் நீங்கள் சொல்ல முடியும் அப்படிங்கிற அந்த கேள்வியை தான் நம்ம வைக்க முடியும். உங்களுடைய ஒரு பதவி ஆசைக்காக ஒவ்வொரு சீட்டுக்காக மட்டும் போய் நிற்கிறதால முடிவு என்னவா வந்து நிற்குது? எப்படி பார்த்தாலும் திமுக அதிமுக ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்கான வேலையை அவங்க பார்த்துடுறாங்க. ஆனால் நம்ம கட்சி நிற்கணுங்கிறதுக்கான வேலையை நீங்கள் பார்த்தீங்களா? இந்த வகையில தான் எப்போதுமே தனித்து நிற்கிறார் அண்ணன் seeman. ஒரு தேர்தல் இடைத்தேர்தல் முதற்கொண்டு அதிமுகவே தேர்தலை புறக்கணித்தாலும் நாம் தமிழர் கட்சி புறக்கணிக்காமல் ஒவ்வொரு தேர்தலும் நின்று மக்களுக்கான நம்பிக்கையும் எப்போதும் உங்களோட நான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து கொடுக்கிறது தான் நாம் தமிழர் கட்சி. அண்ணன் seeman அவர்கள் இவர்களோடு தனித்து களம் காணுவதற்கான காரணம் நிச்சயம் அனைவருக்கும் புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு முறை ஒவ்வொரு சின்னமும் இருந்தாலும் கூட பரவாயில்லை, நான் தனித்து நின்று மக்களுக்கு நல்லது செய்வேன், அவர்களுடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் நான் குரல் கொடுப்பேன். ஏன்னா நான் எவன்கிட்டையும் கூட்டணிக்கும் போய் நிற்கலை, யார்கிட்டையும் எந்த பணமும் வாங்கலை, மக்களுக்காக நிற்கிறேன், மக்களிடமே கையேந்தி மீண்டும் மக்களுக்காகவே நான் உழைக்கிறேங்கிறதுல நாம் தமிழர் கட்சியை மிஞ்ச ஒரு கட்சி இங்கு கிடையாது. இவர்களுக்கு நடப்பது போல விரைவில் பல கட்சிகளுக்கும் நிகழும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆபத்தையும் அவர்களுக்கு புரிய வைத்திருக்கும் நினைக்கிறேன் இந்த நிகழ்வு நாங்கள்.